Welcome to my channel. உங்கள் குழந்தைகளுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோசைக்கல்லை நீட்டாக கழுவி வச்சுக்கணும். நான் ஒரு நாலஞ்சாறு ஓம இலையை போட்டு, ஓம இலை ஹார்டாக இருக்கும், அது லூஸாகிற அளவுக்கு நம்ம இப்படி பெரட்டி பெரட்டி போட்டு எடுத்துக்கணும். நம்ம அந்த ஓம இலையை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களோட சளி இருமல்லாம் நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கலே கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே உடனே குணமாயிரும். என் பிள்ளைங்களுக்குலாம் நான் இதை தான் கொடுத்துருக்கேன். சளி பிடிக்க பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் உடனே கொடுத்துருங்க. இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைகளுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஒரு சங்கு அளவு கொடுத்தா போதும். டே நீங்கள் ஒரு சங்கு அளவு, சின்ன குழந்தைங்கன்னா ஒரு அரை சங்கு கொடுங்க. பெரிய கொஞ்சம் ஒரு ரெண்டு வயசு பையனா ஒரு சங்கு கொடுங்க. கண்டிப்பாக இது சளி குணமாயிரும். நம்ம பெரியவங்கன்னா ஒரு அஞ்சாறு இலையை அப்படியே சவைச்சே சாப்பிடலாம். நம்ம தொண்டை இருமெல்லாம் குணமாயிரும். இப்படி பரட்டி நல்லா இலை லூஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், கொஞ்சம் ஸ்பூனை வச்சு அமுக்கிட்டு அப்புறம் கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த சாறை எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த இவ்வளோ இலை போட்டிருக்கேன், இதில் எனக்கு ஒரு சங்கு சாறு வரும். என் குழந்தைக்கெலாம் நான் இப்போ ரெண்டு வயசு அவனுக்கு ஆகுது, நான் அவனுக்கு ஒரு சங்கு அளவு கொடுப்பேன். நீங்களும் கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு சளி ஈஸியாக குணமாயிரும். ஈஸியாக அவங்க மூச்சு விடுறதுக்கெலாம் கஷ்டப்படுறவங்களுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பெ பிசைஞ்சு எடுத்துட்டு தோசைக்கல்லை போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அது இரும்பு தோசைக்கல்லாக இருந்தால் கொஞ்சம் நல்லது. நல்லா வடிகட்டி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு சங்கு அளவு கரெக்டாக வந்திருக்கு. இந்த அளவு நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தா போதும், குழந்தைகள் சளி பறந்து போயிடும்.